கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைய தேவ செய்தி நீதிமொழிகள் நான்காம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனத்தை தியானிப்போமானால், உன் கால் நடைகளை சீர்தூக்கிப்பார், உன் வழிகளை நிலவரப்பட்டிருப்பதாக. நம்ம இந்த வசனத்தில் என்ன தியானிக்கிறோம் என்றால், நம்முடைய வாழ்வில் வந்து நம்ம ஜீவனுடைய ஆலோசனைகளை வந்து நம்ம படித்து கொண்டு வருகிறோம். நம்ம எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்றால், நம்முடைய இருதயத்தை வந்து எல்லா காவலோடும் காத்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக நம்முடைய கண்கள் நேராய் பார்க்க வேண்டும். அடுத்ததாக நம்முடைய வாயின் தாறுமாறுகளை வந்து அகற்றி போட வேண்டும். அடுத்ததாக வந்து நம்முடைய வாழ்க்கை முறை எப்படி இருக்க வேண்டும் என்றால், உன் கால் நடையை சீர்தூக்கி பார். அடுத்ததாக நம் வாழ்வை வந்து ஆராய்ந்து பார்க்க வேண்டும். அடுத்ததாக நம்ம நம்ம வந்து எங்கே செல்வது, எங்கே செல்லக்கூடாது, எதை பேசுவது, எதை பேசக்கூடாது, எதை பார்ப்பது, எதை பார்க்கக்கூடாது என்று நம்ம சிந்தித்து பார்க்க வேண்டும். நம்ம அப்படியெல்லாம் நம்ம சிந்தித்து பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து நல்ல ஆலோசனைகளை வந்து தேவன் கொடுக்கிறவராக இருக்கிறார். நம்ம எங்கு செல்லுவது, எங்கே செல்லக்கூடாது, நம்ம எதையெல்லாம் பேசுவது, நம்ம வந்து நம்ம வாயின் தாறுமாறுகளை வந்து அகற்றி போட வேண்டும். நம்ம வீணான வார்த்தைகள் எல்லாம் பேசுவோமானால் அதையெல்லாம் அகற்றி போட வேண்டும். நம்ம கண்கள் வந்து நேராய் பார்க்க வேண்டும். நல்ல காரியங்களையே நம்முடைய கண்கள் பார்க்க வேண்டும். நம்முடைய வாய் வந்து நல்ல வார்த்தைகளையே பேச வேண்டும். தாறுமாறுகள் எல்லாம் அகற்றி போட வேண்டும். நம்ம இப்படியெல்லாம் சிந்தித்து பார்த்து நம்ம நடக்க நடப்போமானால் தேவன் வந்து நம்மளுக்கு வந்து வழி வந்து நல்ல செவைப்படுத்துகிறவராக இருக்கிறார். நம்ம அடுத்ததாக பார்க்கிறோம், பிரசங்கி ஐந்தாம் அதிகாரம் ஒன்றாவது வசனத்தை பார்த்தோமானால், நீ தேவாலயத்துக்கு போகும் பொழுது உன் நடையை காத்துக்கொள், மூடர் பலியிடுவதை போல் பலியிடுவதை பார்க்கிலும் செவி கொடுத்து சேர்வதே நல் நலம். தாங்கள் செய்கிறது தீமை என்று அறியாதிருக்கிறார்கள். இப்போ நம்ம சபைக்கு போகிற பிள்ளைகள் எப்படி இருக்க வேண்டும் என்றால், நம்ம நடைகளை வந்து காத்து கொள்ள வேண்டும். நம்ம நடைகள் எப்படி இருக்க வேண்டும் என்றால், நல்ல ஒழுக்கமுள்ளவர்களாக இருக்க வேண்டும். நம்ம வந்து தேவனுக்கு வந்து செவி கொடுக்கிறவர்களாக இருக்க வேண்டும். நல்ல ஒழுக்கமுள்ளவர்களாக இருந்து நம்மளுடைய கண்கள் வந்து நல்ல நல்லதையே பார்க்க வேண்டும். நம்முடைய வாய் நல்லதையே பேச வேண்டும். நம்முடைய நடைகள் வந்து தாறுமாறாக இருக்கக்கூடாது. தாறுமாறுகள் எல்லாம் அகற்றி போட வேண்டும். நம்ம தேவாலயத்துக்கு போகிற பிள்ளைகள் நடைகள் வந்து காத்து கொள்ள வேண்டுமா. நம்ம நடைகளை காத்து கொள்ளும்போது காத்து கொண்டு தேவனிடத்துல சேரும்போது அவருடைய வார்த்தைகளுக்கு செவி கொடுத்தால் நம்ம இந்த மூடர்கள் செவி மூடர்கள் வந்து பலியிடுவதைப் போல நம்ம இருக்க மாட்டோம். நம்ம தேவனுடைய வார்த்தைக்கு செவி கொடுப்போம். எல்லாவற்றையும் தேவன் ஒருவரே பார்த்து கொள்வாராக. ஆமென். இந்த வேத வசனத்தை படியுங்கள், தியானிங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.